ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தம்பியோட பர்த்டேக்கு கேக்கு தான் வாங்க வந்தோம். வாங்க போகலாம். கேக்கு வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கேக்கை ஓப்பன் பண்ணி வெட்டிடலாம். பர்த்டேன்னு என்னமோ தெரியல, தம்பியும் பாப்பாவும் அவ்வளோ அமைதியாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் சேட்டை அடித்து சண்டை போடுவாங்க.
அதான பூ மாதிரி அழகா
இன்றைக்கி அமைதியாக இருக்காங்க.
என்ன கலர் வச்சதுன்னு தெரியல.
எம் எம்னு போட்டுருக்கீங்க.
ம் விட்டுருவாங்க. வாப்பா மனுஷன், இங்கே பாருப்பா. Happy birthday, happy birthday Monish. ஆ ஐயோ, அழுதுகிட்டு இருக்கான், கேக் வெட்டணுமா பண்ண மாட்டேன்ட்டு. என்ன கேட்கணுமா? போய் ஊது முத. ஆ, happy birthday to you, birthday to you, happy birthday Monish.
Happy birthday to you. Happy birthday
ஆ வெட்டுப்பா வெட்டுப்பா. இங்க பாருப்பா,
சாப்பிட.
இந்தாப்பா. அடி வாங்காம இருக்கிறது பாரு.
மோனிஸுக்கு
எங்கள் தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்துட்டு அவன் வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் பிறந்ததுனால டுவெண்ட்டியில் வந்தது.
இங்க மோனிஸுக்கு சிக்ஸ்த் பர்த்டே இன்னைக்கு.
ஸோ அப்போ கொரோனா டைம், அதனால் ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணோம்.
மோனிஸே,
அக்கா என்ன கிஃப்ட்?
அக்கா என்னப்பா கிஃப்ட் கொடுப்பா தம்பி. இங்க வாப்பா மோனிஸ்,
இது தம்பியோட ஃபிஃப்த்து பர்த்டே.
இங்க பாருப்பா. சேர்ந்து சேர்ந்து நின்று கொடுப்பா, சேர்ந்து நின்னுப்பா, சேர்ந்து கை
Thanks அக்கா.
சரி, கேக் வெட்டி சாப்பிடுங்கப்பா.
Ten one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இங்க வாப்பா மோனி. இந்தாங்கம்மா. உனக்கு இது.
வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களும் எங்கள் தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.
ம், அந்த தட்டு எடுத்து கொடுப்பா, அம்மா செல்லாம் எடுத்து.